அதிபதி செவ்வாயாக இருந்தால், எட்டாம் இடத்து அதிபதி உங்களுக்கு செவ்வாயாக இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரவுக்கும் செலவுக்குமே சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையில் காசே இல்லாத மாதிரி போராட்ட காலமாக இருக்கும். எந்த வேலையை செஞ்சாலும் கரெக்டாக வந்து அவங்களுக்கு அமையாது. குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும் வருமானம் வந்துட்டு போகிற மாதிரி கூட சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்கும், சில பேர்த்துக்கு அதுவும் கிடைக்காம இருக்கும். அப்போ அந்த அளவுக்கு எட்டாம் இடத்துக்கு செவ்வாயாக இருக்கும்போது அவங்களுடைய காலகட்டம் நடக்க தொடங்கும். அந்த திசை அந்த புத்தி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போதான் அந்த மாதிரி நடக்கும். எட்டாம் இடமா செவ்வாய் இருந்தாலே நடக்காது. அந்த திசை, அந்த புத்தி, அந்த அந்தரம், இல்லை கோச்சார ரீதியாக எட்டாம் இடத்துல வந்து அந்த மாதிரி அமைப்பு அதிபதி வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் வருமானம் தடை செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலோ பாதகமான சூழ்நிலை இருந்தாலோ கண்டிப்பாக வந்து அப்படி நடக்கும். அந்த காலத்தில் அந்த காலம் முடியும் போது சரியாக போயிடும். எட்டாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துலேயே உட்காந்துருக்காரு அப்படின்னாலுமே உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் நட்சத்திரம் அந்த இடத்த தொடும்போதெல்லாம் இது சார்ந்த விஷயங்களை ஏதாவது ஒன்று நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால முருகப்பெருமானை கொஞ்சம் செவ்வாய் பகவானாக இருந்தால் முருகப்பெருமானை வணங்குறது, அதுக்கப்புறம் பைரவரை வணங்குவது, அனுமனை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் வணங்குறது, மூணு நட்சத்திரத்தை அன்னைக்கு அனுமனை வணங்குறது, இதெல்லாம் வந்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு நன்மை வந்து நடக்க தொடங்கும். தினந்தோறும் முருகப்பெருமானை இருவேளை வணங்கினாலே உங்களுக்கு அந்த செவ்வாயுடைய தாக்கம் வந்து குறைய தொடங்கும். நாங்கள் அந்த மாதிரிலாம் சாமியெல்லாம் கும்பிட மாட்டோம்னா வானத்தை பார்த்து நீங்கள் என்ன பண்ணலாம், வணங்கிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நன்மை வந்து நடக்க தொடங்கும். வானத்தை பார்த்து வணங்குறது இதெல்லாம் பண்ணும்போது இயற்கையை சேர்ந்து நீங்கள் வந்து வாழக்கூடிய தன்மை பெற்றீங்கனாலும் உங்களுக்கு பலம் வந்து கிடைக்கும். எட்டாம் இடத்து திசை நடக்குது. அந்த நேரத்தில் வந்து ஒரு கடுமையான நோய் வந்துடும். அந்த நோய் தீரக்கூடிய காலம் என்ன அப்படின்னா அந்த திசா புத்தி கடக்கின்ற காலம் வரைக்கும் சில பேருக்கு நோய் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய அதிபதி இருக்கார் இல்லையா, அவரோடு இந்த எட்டாம் அப்படின்னா குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் அந்த நோய் தீர்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்க தொடங்கும். எட்டாம் இடத்து திசை நடக்கும்போது ஒருத்தருக்கு நோய் வந்து அந்த எட்டாம் இடத்து திசை அதிபதி கூட சனி பகவான் ராகுவும் செவ்வாயும் சூரியனும் சேர்ந்திருக்க அவருக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு ரொம்ப சிக்கல் அவர் மாட்டிக்க போறான்னு இருந்தால் கூட ஐந்தாம் இடத்து அதிபதி தொடர்பும் அந்த ஐந்தாம் இடத்து அதிபதியுடைய அருளாசியும் இந்த இடத்து கூட சேர்ந்து கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும்னா இறைவன் ஒவ்வொரு முறையும் அவங்களை காப்பாற்றுக்கான முயற்சி செய்வார். ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்வார். கடைசி நொடி வரைக்கும் அறுவை சிகிச்சை செய்ய போகிற காலத்து வரைக்கும் அவர்களை காப்பாற்றுக்கான வேலையை இறைவன் வந்து செய்யும். அந்த குலதெய்வத்தோட அருள் தெய்வத்தோட அனுகிரகம் வந்து செய்யும். அப்படி செய்யும்போது அதை கரெக்டாக அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா கடைசி நொடியில் கூட அவங்க அங்கேருந்து வெளியே வந்து புதுவிதமான வாழ்க்கையை பெறுவதற்கான வாய்ப்பு அதிசயமாக நடக்கும். இது தெய்வத்தால் என்ன நடக்கிறது, டாக்டர்லாம் சொல்லுவாங்கல்ல, how is possible, this is miracle அப்படிம்பாங்க இல்லையா. அந்த மிராக்கிளை செய்யக்கூடிய வேலை வந்து இந்த இறைத்தன்மை மட்டுமே செய்யும், மனிதனால் செய்ய இயலாது. அப்படி மிராக்கிள் நடக்கணும்னா அதுக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் அப்படிங்கிறத, அந்த தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது தேவை. அந்த குலதெய்வம் அப்படிங்கும்போது எல்லாத்துக்கும் பொதுவாக தெரியுங்கிறனால சொல்கிறேன். இதை தாண்டி இஷ்ட தெய்வம், அதுக்கப்புறம் இறைவனுடைய அனுகிரகமே அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த இறைத்தன்மை சம்பந்தப்பட்ட சக்தி இருக்கும்போது அவர்கள் தப்பிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்க தொடங்கும்.
கணவனுடைய ஆயுட்காலம், கணவனுடைய நோய் நொடிகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கும்போது மனைவியுடைய 8ஆம் இடத்து ஸ்தானம் அவருடைய ஆயுட்காலத்தை குறிப்பிடுவது மட்டும் இல்லாமல் கணவனுடைய ஆயுட்காலத்தையும் குறிப்பிடக்கூடிய விஷயமா இருக்கும். ஏன்னா 7க்கு 2ஆம் இடம் 8 அப்படிங்கிற மாதிரி வரும். ஏன்னா 2ஆம் இடத்து அதிபதி கூட, அடுத்து 7ஆம் இடத்து அதிபதி கூட, 3ஆம் இடத்து அதிபதி கூட, 11ஆம் இடத்து அதிபதி கூட, இதனோட எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்து திசை புத்தி அந்தரம் சூட்சமம், மேலும் 8ஆம் இடத்தோடு சேர்ந்து ராகுவுடைய திசா புத்தி நடக்கிற காலம், கேதுவோட திசா புத்தி நடக்கிற காலம், இந்த மாதிரி காலங்கள்லாம் வந்து சனி திசையோட திசா புத்தி நடக்கிற காலம், இதெல்லாம் ஏதாவது இந்த 8ஆம் இடத்துக்கு தொடர்பு வந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து 2ஆம் இடத்துல அந்த திசா புத்தியோட அமைப்பு இருந்தாலும் கூட அவருடைய ஆயுட்காலம் இருக்கு இல்லையா, அதில் சில குளறுபடிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏதாவது கண்டம் ஏற்படுற மாதிரி இருக்கும். அப்போ யாராவது ஒரு குடும்ப பெண்ணுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண் இருக்க இளமையிலேயே வந்து கணவன் இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் போய் பார்த்தோம்னா அந்த 8ஆம் இடத்தோட தொடர்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரகத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகத்தோட இணைவு வந்து நிச்சயமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அது நடக்க தொடங்கும். அப்போ இருக்குதுன்னா முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே இது தெரிய வருது. முடிவதற்கு முன்பும் தெரிவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அந்த வாய்ப்பு வந்து அந்த ஜாதகர்களும் உபயோகப்படுத்திக்க மாட்டாங்க. இது ஒரு ஜோதிடத்துக்குலாம் டக்குன்னு தெரியாதான், ஜோதிடருடைய கண்ணை மறைக்கும். அந்த ஜாதகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டில் அதிகமாக ஈடுபட்டிருக்கிறாங்களோ அப்போது மட்டுமே ஜோதிடர்களுக்கு கண்களுக்கு தெரியக்கூடிய விஷயத்த செஞ்சு கொடுக்கும். யாருக்கு ஒரு நல்லது நடக்குன்னாலுமே அது எப்படி வைத்தியத்தில் வந்து ஒரு நோயுற்றவர் தன் நோயை சரியாக தீர்த்து கொள்ளக்கூடிய முயற்சி செய்கிறாரோ அதே போலதான் செஞ்சால் மட்டும்தான் வைத்தியருக்கு பேர். அதே மாதிரி தான் இந்த ஜாதகம் பார்க்க வரும்போது அந்த ஜாதகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வணங்கி எனக்கு ஒரு வழியை காமிப்பான்னு கேட்டு வந்தாங்கன்னா அப்போது அவர்கள் வணங்கப்பட்ட தெய்வத்தின் மூலமாக அந்த ஜோதிடர் வரும்போது அவர்களுக்கு பலன் கிடைக்கும். அப்படி தெய்வத்தோட பலன் கிடைக்கணும் தெரியணுங்கிறதுக்காக தான் ஜோசியம் பார்க்க போகும்போது என்ன சொல்லுவாங்க, வெத்தலை பாக்கு கொண்டு போய் வைங்க அப்படிம்பாங்க. வெத்தலை பாக்கு எலுமிச்சை மலம் வாங்கி கொண்டு போய் நீங்கள் வச்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஜோதிடர்கிட்ட நீங்கள் வந்து என்ன பலன் எதிர்பார்க்கணும் அந்த பலனை வந்து உங்கள் தெய்வம் வந்து பதில் சொல்லும் அப்படிம்பாங்க. இது நான் செஞ்சு பார்த்துருக்கும் போது அது நன்மையானது இருக்குது. என்கிட்டையும் நான் ஜோசியம் பார்க்கும்போது நேரில் வந்தவங்க கொண்டு வந்து கொடுத்து பார்த்துக்கிறப்போ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்கக்கூடிய பலன் கிடைச்சிருக்கிறத நான் அனுபவ ரீதியாக பார்த்துருக்கேன். இதுக்கெல்லாம் சயின்டிஃபிக்காக ரீசன் இருக்கான்னு கேட்டால் இதுக்கெல்லாம் சயின்டிஃபிக்காக ரீசன்லாம் கிடையாது. இது வந்து குருமார்கள் சொன்னது, அதை பின்பற்றும் போது கண்டிப்பாக நடக்க தான் செய்யுது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெத்தலை பாக்கு கொண்டு வந்து வைக்கிற முறை அதில் பலன் வந்து மாறும். ஜாதக நோட்டை அவங்க கொடுக்குறாங்க இல்லையா, அதை பொறுத்து மாறும். அவங்க அமரக்கூடிய தன்மைகளை அலட்சியமாக உட்கார்றாங்களா, ஏளனமாக உட்கார்றாங்களா, நக்கலாக உட்கார்றாங்களா, நிறைய விஷயம் இருக்கும். அவங்க அதை பொறுத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பலன்கள் வந்து கிடைக்க தொடங்கும். அப்போ நற்பலன் கிடைக்கணும்னா அப்போ குரு பக்தியோட பயபக்தியோட ஜோசியத்தை பயந்துக்கிட்டே உட்காரணுமா? அதெல்லாம் சொல்லவே இல்லை. பயப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஓவராக வந்து சாமியின் தலையில் தூக்கி வச்சு கொண்டாட வேண்டிய அவசியம்லாம் நீங்கள் கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு தெய்வத்தனமாக கேட்க வந்திருக்கும் போது நீங்கள் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தால் போதும்.
ஏன்னா இது ஒரு உணர்வுபூர்வமாக விஷயத்தை வெளியே சொல்லக்கூடிய விஷயம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உணர்வு சம்மந்தப்பட்டு வெளிப்படணும் அப்படிங்கும்போது அந்த உணர்வை சிதைக்கக்கூடிய லெவலில் ஒரு மனசு சங்கடப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த சங்கடத்தோடு அங்கே ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா பூரா தப்பு தப்பாக வரும். அப்போ ஜோசியர் தானப்பா இதுக்கு அந்த மனசு வந்து சாந்தமாக இருக்கணும். ஆமாம், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அவருக்குள்ளே இருக்கக்கூடிய என்ன சொல்லுவாருன்னா, நீலராஜியா குரு சொல்லும் போது அவருக்கு இல்லை இந்த உலகத்தில் Jothida தெய்வ வாக்கியன்னு சொல்லுவாங்க சொல்லுவார். Jothida தெய்வ வாக்கியன் அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவார். அப்போ தெய்வ வாக்கியம்னா வாக்கில் வந்து தெய்வம் வந்து உட்காந்து பதில் சொல்ல ஆரம்பிச்சிச்சுன்னா உனக்கு கண்ணை மூடிட்டு கூட பதில் சொல்ல முடியும். வந்து உட்காந்துட்டு கேட்குற கேள்விக்கு சில நேரத்தில் வந்து சில பலன்கள் வந்து மாறி நல்லது சொல்லிட்டா கூட அவங்களுடைய கட்டத்தில் அந்த நல்ல அமைப்பு எல்லாத்தினாலும் நீங்கள் சொல்லக்கூடிய நல்ல பலன்களை அவங்க நடந்து முடிச்சுமாமா. இதைத்தான் சொல்லுவார் தெய்வ வாக்கியம்னு சொல்லிட்டு. அப்போ தெய்வ வாக்கியனாக நீ இருந்து செயல்படுறதுக்கு நீ என்ன பண்ணக்கூடாதுன்னு எதிர்பார்ப்பே உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு. அப்புறம் ஏன்டா எலுமிச்சம்பழத்தையும் வாழைப்பழத்தையும் வெத்தலை பாக்கையும் கேட்குறேன்னு நீங்கள் என்ன கேட்கலாம். இப்படி கொண்டு போய் கொடுத்தா நன்மை நடக்குன்னு குரு சொல்லி கொடுத்ததுனால அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்கிட்ட வரவங்களை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. நான் மோஸ்ட்லி ஆன்லைனில் தான் பார்க்க போகிறேன். எனக்கு நேரில் எலுமிச்சம்பழத்தை கொடுத்தா என்ன, கொடுக்காட்டினா என்ன? ஒரு வேளை நேரில் போனீங்கன்னா அதை பின்பற்றி பாருங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா பயன்படுத்திக்கங்க. அப்போது அந்த கணவனுடைய ஆயுட்காலம் அப்படிங்கிற குறிப்பு 8ஆம் இடமா இருக்குது இல்லையா? அப்போ மனைவியுடைய ஜாதகத்தில், ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் 8ஆம் இடம் நன்றாக இருந்தால் கணவனுக்கு நல்லபடியாக ஆயுட்காலத்திலிருந்து நோய் நொடிகளே இல்லாத மாதிரி வந்துட்டு போகும். அப்படி ஏதாவது அங்கே குறைபாடு இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்தாறு போல் ஆணுடைய ஜாதகத்தில் பலம் இருக்கிற மாதிரி பார்த்து திருமணத்துக்கு முன்னாடியே சேர்க்கணும். இல்லை அப்படின்னா அவங்களை தினந்தோறும் அனுதினம் இறைவனை வணங்க சொல்லி அவங்கள வழி நடத்தணும். அப்படின்னு வழி நடத்தியாச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை மிக மிக ஆனந்தமாக சொர்க்கமாக இருக்கும். இதை மறந்துட வேண்டாம். இதுதான் இன்னைக்கான முக்கியமான விஷயம். அப்போ நோய் தீரக்கூடிய காலம் அப்படின்னு வரும்போது உங்களுடைய ஜாதகத்தில் எப்போது 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் இந்த 3 இடத்துக்கான அதிபதி உங்களுக்கு நல்ல நிலைமையில இருந்து நல்ல கிரகங்கள் இருந்து அதனுடைய பார்வையோ அதனுடைய திசா புத்தி காலங்களோ உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கூடியும் 12ஆம் இடத்துக்கூடியும் தொடர்பு பெற்றிருந்தால் அந்த காலகத்துவத்தை வந்து என்ன பண்ணும், அது செயல்பட விடாமல் செஞ்சிடும். ஒரு வேளை எதிர்பார்க்காத காலம் வந்தால் கூட இந்த பாவங்கள் தொடர்பு இருந்துச்சுன்னா நோய் இருக்கக்கூடிய காலம் மிக எளிமையாகவும் அதற்கான வழிமுறையும் உங்களுக்கு கிடைக்க தொடங்கிடும். இதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ 5ஆம் பாவ தன்மைங்கிறது தெய்வத்தோட அனுகிரகத்தை கொண்டது. 9ஆம் ஒரு தன்மைங்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோருடைய ஆசீர்வாதத்தை கொண்டது. 1ஆம் பாவத்துடைய தன்மை அப்படிங்கிறது வந்து ஜாதகனுடைய நல் வினைகளை கொண்டது, ஜாதகனையை கொண்டது. இப்படி மூணும் வந்து பலமாக இருந்துச்சு அப்படின்னா நோய் தீரக்கூடிய காலம், கடன் தீரக்கூடிய காலம் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த 1, 5, 9 நல்லா இருந்ததுன்னா ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்படியே வாங்கினாலும் அவங்க கடன் வந்து மிக எளிமையாக அடைக்கப்பட்டுரும். ஒரு சில பேருக்கு நோய் கர்ம வினையால் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த 1, 5 9 நல்லா இருக்கும்போது அந்த நோய் வந்து முழுமையாக தீர்ந்து விடும். அல்லது அந்த நோய் தினந்தோறும் தீர்த்து கொண்டே சுகமாக வாழ்வதற்கான வாய்ப்புங்கிறதும் கிடைக்க தொடங்கும். இதெல்லாம் தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிக மிக உன்னதமான உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வ அனுகிரகம். முடிஞ்ச அளவுக்கு பாருங்க. ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு அதுக்கான ஜாதகத்துக்கான கட்டணம் கட்டி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி வீடியோ போடும்போது உங்களோட சந்தேகம் கேட்டிங்கன்னா நாங்கள் அதுக்கு பதில் இந்த இடத்துல பொதுவான பதிலை சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம உங்கள் பதிவில் சந்திப்போம். என் நண்பனுக்கும் என் தந்தை, என் மானசீக என் மகா குரு என் தந்தைக்கும் மிக்க நன்றி.